சாட்சி சைத்தன்யத்தை வந்து நம்ம வந்து எதை கொண்டு உணர முடியும்? எல்லாமே ஆத்மாவாக இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி அதுல வந்து சொல்றா. அதான் ஏனேதம் சர்வம் விஜானாதி தம்கேன விஜானியாத். எப்படி அறியறது, எதை கொண்டு அறியறது? யார் அறியப்படுற பொருளோ அவர் தான் அறியவராகவும் இருக்கார். Through what, my dear, should one know the knower? அறியக்கூடியவனை எப்படி அறிய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அதுக்கப்புறம் அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அழகா செக்ஷன் 5ல, அதாவது வந்து ரொம்ப அழகான ஸ்லோகங்கள் வருது. அதாவது என்னன்னா, இயம் பிருத்திவி சர்வேஷாம் பூதானாம் மது. அதாவது எல்லா உயிர்களுக்கும், அதாவது மண்மேல் தான் மனிதனுக்கு ஆசை, மனிதனுக்கு தான் மண்மேல் ஆசை அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பொயட்டிக்கல் லைனே இதுல வந்து சொல்லியிருக்கு brihadaranyaka upanishadல. This earth is honey to all beings and all beings are honey to this earth. நம்ம வந்து மண்ணுக்கு ஆசைப்படுறோம், மண்ணுக்கு வந்து நம்ம மேல ஆசை எப்பவுமே இருந்துட்டு இருக்கு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளை இழுத்துன்றது இல்லையா மண்ணு வந்து. அதே மாதிரி தான் அந்த bright immortal being who is